செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான திரு வைரமுத்து அவருடைய பாடலோடு இந்த பதிவை துவங்குறேன். இதை பாருங்க, சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். இந்த நான் தந்த பண்பு என்பது பெரியோர்கள் சான்றோர்கள் சொல்லி வச்ச பண்பு. இதுக்கு உதாரணமாக்கி போனவர் திரு mgr அவர்கள் தான். ஏன்னா திரு mgr அவர்களை பற்றி திரு வைரமுத்து சொன்ன ஒரு பதிவு சமீபத்தில் என் நண்பர் ஜீவா அமைச்சிருந்தார். அது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கூட சரி அதை பகிர்ந்துக்கலான்னு தோணுச்சு. அதுக்கு முன்னால் ஒரு 10 முக்கியமான பண்புகளை திரு mgr வாழ்க்கையில் எப்படி கடைப்பிடிச்சாருன்னு ஒரு 10 இன்சிடென்ட் சொல்ல போகிறேன். சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் பாருங்கள். சான்றாண்மைன்னு ஒரு அதிகாரம், 99வது அதிகாரம். இந்த சான்றாண்மைன்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, நற்பண்புகளின் தொகுப்பாளரை பற்றிய ஒரு ஓமை, ஒரு ஆண்மை. அதாவது ஒரு ஆண்மைக்கு சான்றானது தான் சான்றாண்மை. அந்த ஆண்மை என்று எனப்படுவது என்னன்னு கேட்டால் 9வது குறளை வைப்பார், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார்ன்றார். அதாவது சான்றாண்மைக்கே நற்குணங்களின் தொகுப்பாக வாழ்கிறவர், அதுவும் எப்படி அறம் வழியோடவே வாழ்கிறவர், அவங்களுடைய சான்றாண்மை வந்து இந்த ஊழி பெயர்ந்தா கூட பெயருமே தவிர, பூமியே புரளுமே தவிர அவங்க புரள மாட்டாங்க. ரொம்ப அற்புதமான குறள். அதனால தான் 99வது அதிகாரம் ஒரு முக்கியமான அதிகாரம். இதை யாருமே இன்றைக்கி இருக்கிற அரசியலாளர்லேருந்து, இன்றைக்கி இருக்கிற சமுதாய சிந்தனையாளர்களிருந்து, இன்றைக்கி இருக்கிற தனி மனிதன் கூட அந்த சான்றாண்மையை வந்து உள்வாங்கணும். அதில் முதல் குறள்லேயே சொல்லுவார், கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்குன்னுவார். அதாவது இந்த சான்றாண்மை மேற்கொள்கிறாங்க பாருங்க, நல்ல நல்ல குணங்களோட நல்ல பண்புகளோட வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கடன் என்ப நல்லவை எல்லாம் நற்பண்புகள் எல்லாம் இயல்பாகவே இருக்கும்னு சொல்றார். அது இயல்பாகவே வரணும்னு சொல்றார். கடன் அறிந்துன்றார், அந்த கடமையை உணர்ந்து சான்றாண்மை மேற்கொள்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இது இயல்பாக இருக்கணும். அந்த தொகுப்பு தான் திரு mgr. பாருங்க, ஒரு 10 இன்சிடென்ட் சொல்கிறேன், சின்ன சின்ன இன்சிடென்ட். உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாத. வரலாற்று நாவலாசிரியர் திரு விக்ரமன் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அமுத சுரபின்னு ஒரு பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தார். அவர் பேர் வேம்புன்னே பேர் அடைமொழி. அவர் மறைஞ்சிட்டார். ஆனால் அற்புதமான ஒரு சரித்திர நாவலாசிரியர். அவரை பற்றி அவங்க மகள் எழுதியிருந்தாங்க ஒரு கட்டுரையில், சமீபத்தில் படித்தேன். அவர் பாருங்கள், ஒரு சாண்டில்யன்னு பெரிய அவரும் சரித்திர நாவலாசிரியர், பெரிய பெரும் பேர் பெற்றவர். அவருடைய மகள் கல்யாணத்துக்கு இந்த அமுத சுரபி ஆசிரியர் விக்ரமன் போகிறார். போகும்போது அங்கே யார் இருக்காங்கன்னா ராமகிருஷ்ணா பள்ளி ஆசிரியர் நாராயணன் ஒருத்தர், அவர் தெரிஞ்சவர். யாருக்கு? நம்ம விக்ரமனுக்கு தெரிஞ்சவர். அவர் சொல்கிறாராம், mgr வரப்போகிறாரு, mgr வர காத்துங்கிறாங்கன்னு உடனே இவர் சொன்னாராம், அமுத சுரபி வாத்தியார் ஆசிரியர் சொன்னாராம், ஏங்க mgr எப்போங்க அவர் எப்படிங்க வருவார், அவர் என்ன எவ்வளோ பெரிய நிகழ்வுகள்லாம் இருக்குது, அவர் எப்படிங்க நீ ஒன்றா பாருங்கள் வரமாட்டார் அப்படின்னாராம் அமுத சுரபி ஆசிரியர். அதுக்கு அவர் சொன்னாராம், பந்தயம் கட்டுறீங்களா, கண்டிப்பாக வருவார்னாராம் நாராயண ஆசிரியர். ரெண்டு பேரும் பந்தயம் கட்டுறாங்களா, 10 ரூபா பந்தயம் கட்டுறாங்களாம். 10 ரூபா கொடுத்துட்டாராம். 10 ரூபா கொடுக்கல, 10 ரூபா பந்தயம் கட்டுறாங்களாம். mgr வந்தார்னா நான் 10 ரூபா கொடுத்துட்றேன், mgr வரமாட்டார், அப்போ நீங்கள் எனக்கு 10 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அந்த அமுத சுரபி ஆசிரியர் கேட்குறாராம் நாராயண ஆசிரியர்கிட்ட. அதே போல் வெயிட் பண்ணுறாங்கன்னா சரியான நேரத்துக்கு mgr வந்துட்டாராம். வந்த உடனே கலந்துக்கிட்டாரு. அப்போ பக்கத்தில் இவங்க சொல்கிறாங்களாம், பாருங்கள் நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லி இவர் பந்தயம் கட்டினார். யார்? விக்ரமன் வந்து பந்தயம் கட்டினார் நாராயண வாத்தியார்கிட்ட அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே mgr என்ன பண்ணாராம், அவரை கூப்பிட்டு, இப்போ நீங்கள் பந்தயம் கட்டினீங்க, நான் வந்துட்டேன்ல, அந்த 10 ரூபா கொடுங்க, 10 ரூபாய் எடுங்கன்னு சொல்லி அந்த 10 ரூபாயை எடுத்து இவர் வாங்கிக்கிட்டு, யார் mgr வாங்கிக்கிட்டு பக்கத்தில் வாங்கன்னு சொல்லி பக்கத்தில் நின்று அவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாராம். அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க மகள் எழுதுறாங்க, இப்போ சமீபத்தில் ஒரு கட்டுரை படித்தேன். அதாவது அந்த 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 ஃபோட்டோவை நான் போடுறேன், பக்கத்தில் பாருங்கள். அந்த ஃபோட்டோவை எப்போ பார்த்தாலும் குழந்தையை போலவே மகிழ்ச்சியாக குதூகலிப்பாராம் விக்ரமன் சார். இது வந்து இதுதான் சொல்கிறேன், எப்போவுமே ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா mgr காப்பாற்றுவார். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், லேனா தமிழ்வாணனை பற்றி ஒரு கட்டுரையே போட்ட ஒரு பதிவே போட்டிருந்தேன். அவங்க அப்பா வந்து தமிழ்வாணனுக்கு mgr க்கு முடியாது, அப்போ போய் கூப்பிடணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ கூட mgr சொன்னபடி சொன்ன டைமுக்கு வந்தார். இந்த இந்த மாதிரி விஷயங்களில் ஷூட்டிங் வேணால் தாமதமாக வரலாமே தவிர இந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டாருன்னா கரெக்டாக வருவார். இது ஒன்று. ரெண்டு பாருங்கள், இப்போ சொன்ன பாருங்க, ஒரு வாக்கு தவறாமல் கொடுத்தேன்னு சொல்லி. அதை போல் கல்கி பத்திரிகை உங்களுக்கு தெரியும், ராஜேந்திரன் இப்போ இருக்கார் அவர். கல்கி வந்து ரொம்ப ஒரு ஒரு நடுநிலைமையான பத்திரிகை. அது மட்டும் இல்லை, தேச பற்று அதிகம் மிக்க பத்திரிகை. அதில் பாருங்கள், அவர் எப்போவுமே எல்லாமே இந்த அணுசக்தி வந்து அணுகுண்டு சோதனை பண்ணும்போது, இந்தியா பண்ணும்போது எல்லாரும் எல்லா பத்திரிகைகளும் வந்து அது பெருமையோடு பேசிச்சிங்க. ஆனால் அவர் மட்டும் என்ன பண்ணார், இது தவறானது, இது தேவையில்லாததுன்னு சொல்லியிருந்தார். அதே போல் மது கொள்கைகளை விமர்சிச்சுனே இருந்திருப்பார். அதை போலவே பார்த்தீங்கன்னா இலவசத்தை பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த அரசியல் சமூகத்தை ரொம்ப அழகாக அலசின பத்திரிகை ஒன்று கல்கி. அவர் கல்கி ராஜேந்திரன், கல்கி கிருஷ்ணமூர்த்தியுடைய மகன். அப்போது அதை பற்றி ஒரு கட்டுரை நான் படித்தேன். எப்படி பாருங்கள், முதலமைச்சர் ஒரு கலைஞரை பற்றி சொல்கிறாங்க அவங்க அந்த கட்டுரையில், ஜெயலலிதாவை பற்றி சொல்கிறாங்க, mgr ஐ பற்றி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, கல்கி பத்திரிகை வந்து நடத்துகிற போது ஜெயலலிதா கலைஞர் மாறி மாறி வந்தாங்க, திமுக அதிமுக மாறி மாறி வந்தது.
கலைஞரை பற்றி நல்ல செய்திகள் வந்தால் உடனே என்ன பண்ணுவாங்களாம், கல்கி பத்திரிகையில் எழுதும்போது அதை அப்படியே முரசொலியில் பிரசுரிப்பாராம். ஏதாவது தப்பான செய்தி வந்துச்சுன்னா அதுக்கான எதிர்வினையை அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு எழுதுறாங்க. அப்போ பாருங்க, நல்லது வந்தால் மட்டும் எழுதுறாங்க, கெட்டது வந்தால் இவங்களுக்கு எதிர்வினையை ஆட்டுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜெயலலிதா பீரியடில் அந்த அம்மா செஞ்ச செயல்களை விமர்சிக்கிற போது அவதூறு வழக்குகளை போட்டு பரதன் பப்ளிகேஷன் சொல்லி அந்த ஆப்போசிட் பண்ணாங்க. அதான் இவங்களுடைய கல்கியினுடைய பரதன் பப்ளிகேஷன்ஸ் அவங்க பாருங்க ஆப்போசிட் பண்ணி கிட்டத்தட்ட பல தடவை அந்த அவதூறு வழக்குகள் சந்திக்கிறதுக்கு கல்கி ராஜேந்திரன் அவர்கள் சீதா ரவின்னு அவங்க மகளாவோட சேர்ந்து கோர்ட்டுக்கு போவாராம். கோர்ட்டில் போனால் பாருங்கள், கொலை குற்றவாளிகள் நடுவில் நிற்கணுமா, அதையெல்லாம் கூட சகிச்சுக்கிட்டு அவங்க நின்னாங்களாம். அப்படி வந்து அந்த பழி வாங்குற புத்தி அதிகம் ஜெயலலிதாக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் mgr பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க, mgr குணத்தை பாருங்கள், அவர் வந்து சிஎம்மாக இருக்கிறாரு. அந்த சமயங்களில் மாவட்டந்தோறும் இவங்க என்ன பண்ணுவாங்களாம், இவங்க போய் ஆய்வு பண்ணுவாங்களாம். அதாவது மாதத்திற்கு ஒரு மாவட்டம்ன்ற ஒரு தலைப்பு கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கல்கியினுடைய நிருபர்களும் கல்கி சார்ந்தவங்களும் போய் என்ன பண்ண ஆய்வு பண்ணுவாங்களாம். அதை ஒவ்வொரு மாவட்டமாக கல்கியில் போடும்போது திரு mgr சிஎம்மாக இருக்கிறாரு. உடனே பாருங்கள், அந்த கல்கி புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மாவட்ட ஆட்சியர்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி உங்கள் மாவட்டம் இது இருக்குது, இது இந்த மாவட்டம் இது இருக்குது, இதை ஏன் நீங்கள் சரி பண்ணலை, இதை ஏன் சரி பண்ணக்கூடாது, என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு ஆய்வு பண்ணுவாராம். அதை சொல்கிறாங்க அந்த அம்மா. அதை அவங்க ஒரு கட்டுரையாளர், ஒரு லேடி தான் இருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, எவ்வளவு பெரிய இதை படித்த உடனே எப்படி தோணுது எனக்குன்னா, எவ்வளவு அந்த விமர்சனத்தை கூட எப்படி உள்வாங்கி மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும், நல்லது செய்யணுன்ற எண்ண துடிப்பு அது mgr. நான் முதல்ல சொன்ன பாருங்க, காலம் தவறாமை. ரெண்டாவது சொன்ன பாருங்க, இப்போ இது வந்து பாருங்க விமர்சனத்தை தாங்கக்கூடிய மன வலிமை. அதனால தான் கவியரசர் கண்ணதாசனுக்கு அரசவை கவிஞர் கொடுத்தாரு. நிறைய பேர் நான் சொல்லியிருக்கேன், சந்திரபாபு நீங்கள் நிறைய பார்க்கலாம் அவரை பற்றி. எதிர்த்தவர்களெல்லாம் கூட அவர் வந்து ராதா சுட்டாரு, அவரே ராதா அண்ணன்னு கூப்பிட்டவர். அந்த பண்பு அதுதான் பண்பு, அதுதான் சான்றாண்மைக்கு அழகான பண்பு. இது ரெண்டு. இன்னொன்று, இப்போது காரைக்குடி நாராயணன் ஐயான்னு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும், அச்சாணி எல்லாம் டைரக்ட் பண்ண அவருக்கு நான் அடிக்கடி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ ஒரு செய்தியை சொன்னார். ஒரு டிஆர் ராமண்ணா, mgr உடைய ஆர்ஆர் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா குலே பகாவலி பெரிய இடத்து பெண்ணெல்லாம் டைரக்ட் பண்ணவர். அப்போ அந்த பெரிய இடத்து பெண்ணெல்லாம் வந்து டைரக்ட் பண்ண அந்த சமயத்தில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா ஜிபி, அதாவது ஜி பாலசுப்ரமணியன் ஒரு கதாசிரியர், பெரிய கதாசிரியர். எங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு 100 படங்களுக்கு கதை எழுதியிருக்கிறார். அது குறிப்பிடத்தக்க படங்கள்லாம் பார்த்தா ரகசிய போலீஸ் 115, முகராசி, பணமா பாசமா, அதே போல் கன்னித்தாய், நிறைய படம் தேவ பிலிம்ஸ் எழுதியிருக்கிறாரு. ஜிபிஎஸ்ன்னு சொன்னாவே, ஜி பாலசுப்ரமணியன் சொன்னாவே பெரிய ஆள் அவர். தீர்க்க சுமங்கலிலாம் கூட அவர் தான் நினைக்கிற சொன்னார் அவர். அதாவது கதை, அதாவது அவ்வளோ பெரிய கதாசிரியர் அவர் அந்திம காலத்தில் அவர் கஷ்டப்படுறாரு. கஷ்டப்படும் போது பாருங்கள், ஒரு நாள் குறிப்பு எழுதி கொடுக்குறாரு. யாருக்கு? காரைக்குடி நாராயணங்கிட்ட. அதாவது நீங்கள் வந்து எனக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு 2 சாப்பாடு கேரியரில் அனுப்பணும், கேரியர் கொடுத்து ஒரு சீட்டை கொடுத்து அனுப்புகிறாரு. பாருங்கள், அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார்.
எவ்வளோ பெரிய கதாசிரியர் கடைசி காலத்தில் அவருக்கு வந்து ரெண்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அந்த நிலைமை நான் இருக்கிறேன்னு சொல்லி மகன்கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. நான் உடனே வாங்கி கொடுத்தேன் சொல்லிட்டு அந்த அந்திம காலத்தோட மரணத்தை பற்றி சொல்கிறார். ஒரு நேரத்தில் அவர் இறந்துடுறாரு, மறைஞ்சிடுறாரு. மறையும் போது இவர் வந்துட்டு இருக்கிறாரு. பார்த்தா பக்கத்தில் ஒரு கார் வந்து நிற்குது. பார்த்தா டிஆர் ராமண்ணா, வாங்க நாராயணன் கூப்பிட்றாரு. அண்ணா என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி ஜிபிஎஸ் இறந்தார் பார்க்க போகிறோம் அப்படின்னு உடனே, அண்ணா நானும் வரேண்ணா, ஆனால் எனக்கு ஒரு மாலை வாங்கி கொடுங்கண்ணான்னு கேட்குறாரு. யார்? காரைக்குடி நாராயண ஐயா. அவருக்கும் கடினமான நேரம். பாருங்கள், போகிறாங்க டிஆர் ராஜகுமாரி தேட்டராண்ட. அங்கே தான் அவங்க அக்கா தானே ராஜகுமாரி அம்மா. இவங்க ராஜகுமாரி தேட்டரில் போய் போனோன்னே எல்லாம் ஓடி வர்றாங்க, மாலை வாங்குறாங்க. மாலை வாங்கி போகிறாங்க. மாலை வாங்கி ஒரு சந்தில் அடிக்க சொல்கிறாரு. ஏன்னா நாராயண சாருக்கு அவருடைய இடம் தெரியும், வெளியே உள்ளே போக முடியாது, ஒரு சந்து மாதிரி இருக்குது, நீங்கள் நிறுத்துறீங்கன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு கூட்டு போகிறாங்க. கூட்டு போன உடனே ராமண்ணா சார்லாம் மாலை போடுறாரு, இவர் மாலை போடுறாரு. போட்டுட்டு நல்லா கவனிங்க, அதை சொல்கிறாரு காரைக்குடி ஐயா. பாருங்கள், மகாகவி பாரதியாருக்கு 11 பேர் தான் போனான்னு சொல்லுவாங்க. காரல் மார்க்ஸுக்கு 7 பேர் தான் கடைசி நேரத்தில் அவருடைய மறைவுக்கு இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் போய் பார்க்குறோம், நாங்கள் 4 பேர் தான் இருக்கிறோம். அவ்வளோ பெரிய கதாசிரியருக்கு ஒரு நன்றி இல்லாத இந்த உலகம் பாருங்கள், சினிமா உலகம் பாருங்கன்னு வருத்தப்பட்டார். சொல்லிட்டு சொன்னார், இவர் மனசு தாங்கலையா மாலை போட்ட பிறகு கூட ரொம்ப இவரும் இல்லாத நேரம் போய் அந்த ஜிபிஎஸ் பையன்கிட்ட போய் சொல்கிறாராம், தம்பி கவலைப்படாதீங்க, நான் கொஞ்சம் சரியாகட்டும், நான் ஒரு வாரத்துக்குள்ளே ஏதாவது உனக்கு பணம் ஏற்பாடு பண்ணுறேன்ற மாதிரி சொல்கிறாராம் காரைக்குடி நாராயண ஐயா. அவர் சொல்கிறாராம் அந்த பையன், அங்கிள் கவலைப்படாதீங்க அங்கிள், நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் தான் திரு mgr அவர் என்ன பண்ணார், அவருடைய மேனேஜர் பத்மநாபன் மூலமாக எங்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு, அதனால் எங்களுக்கு தேவைப்படாது அங்கிள், அவர் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு அங்கிள் சொல்கிறாராம். பாருங்கள், மறைமுகமாக, அதாவது இவங்கெல்லாம் போய் பண்ணுறதுக்கு முன்னால் வருத்தப்படுறாரு காரைக்குடி ஐயா, அதுக்கு முன்னாலேயே எப்படி போய் உதவி செஞ்சிருக்காரு பாருங்க mgr. இதுதான் அவருடைய ஈகை, வள்ளல் தன்மை. இதைத்தான் சொல்கிறேன். சான்றாண்மைன்னு சொன்னால் எல்லா குணங்களும் எல்லா நற்பண்புகளும் இருக்கணும். அந்த நற்பண்புகள் மொத்த தொகுப்பு தான் தெரியும் mgr. ஒன்றும் இல்லைங்க. இப்போ வைரமுத்து சார் சொன்ன பாருங்க, வைரமுத்து சார் வந்து சொன்னார்னு சொன்னேன், அதை சொல்கிறார் அவர். அவர் ஒரு நிகழ்ச்சி சொல்கிறார், அந்த நிகழ்ச்சி தெரிஞ்ச நிகழ்ச்சி தான், அதை சொல்லியிருப்பேன். அதை கங்கை அமரன் அவர்கள் வந்து ஒரு கச்சேரியை நடத்துகிறாரு, mgr வந்து வராரு. வந்த உடனே போகலான்னு இருக்கும்போது, ஏன் நீங்கள் இப்போ நீங்கள் கச்சேரி கேட்கக்கூடாதான்னு கங்கை அமரன் கேட்குறாரு. எவ்வளோ நேரம் நடக்கும்னு கேட்ட உடனே அவர் கையை பார்க்குறாரு. அப்போ கையில் வாட்சி இல்லை, யாருக்கு? கங்கை அமரனுக்கு. உடனே தான் கட்டியிருந்த அந்த விலை மதிப்பு தெரியும் உங்களுக்கு, mgr பெரிய விலை மதிப்பான வாட்ச் அது. அந்த விலை மதிப்பை சொல்ல முடியாத அந்த வாட்சை அப்படியே அப்படி கட்டி கொடுக்குறாரு. இதை குறிப்பிடுறாரு வைரமுத்து. இதுதான் அவருடைய ஈகைக்கு சாட்சின்றார், ஈகை குணத்துக்கு சாட்சி பாருங்க, அப்படியே கட்டி கொடுக்குறாரு அந்த நேரத்தில். ரெண்டாவது சொல்கிறாரு வைரமுத்து, அவருடைய ஊரில் பாலக்காடுல கேரளா 1984 கிட்டத்தட்ட நான் கூட சொல்லியிருக்கேன் போன பதிவில், ரெண்டாம் மனைவி சதானந்தவதி மறைஞ்ச பிறகு இவர் போய் பார்க்குறாரு. அந்த அந்த இடத்த பார்க்கும்போது அந்த பள்ளி அறைக்குள்ளே போய் அந்த கட்டில போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே தேம்பி தேம்பி அழுதாரு. தன்னுடைய நினைவுகளை எப்படி தேம்பி தேம்பி அழுதார், இது வந்து அவருடைய ஈரத்துக்கு சாட்சின்றார் பாருங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லிட்டே வராரு. சொன்ன உடனே ஒரு முறை வந்து திமுக மாநாடு, திமுக மாநாட்டில் பேசி முடிச்சிட்டாங்க, நள்ளிரவு ஆகிப்போச்சு. போகிறாரு, எல்லாரும் போயிட்டாங்க. போயிட்டா அங்கே வெளியூரில் வந்தவங்கெல்லாம் அந்த பந்தலுக்கு கீழே படுத்துட்டாங்க. கீழவே படுத்துட்டா கூட பாருங்க, அவங்களுக்கே தெரியாமல் mgr என்ன பண்ணாராம், நிர்வாகிகளை கூப்பிட்டு நாளைக்கு காலையில் இவங்களுக்கெல்லாம் சிற்றுண்டி கொடுக்கணும், டிஃபன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு போனாராம். இதை சொல்கிறாரு வைரமுத்து சார், மனிதாபிமானத்துக்கு அது சான்றுன்றார். ஒரு முறை பொதுக்கூட்டமெல்லாம் முடிச்சுட்டு வைகை அணை அந்த பக்கம் இருக்கிற பயணியர் பங்களாக்கு வராரு mgr. 12 மணி நள்ளிரவு, எல்லாம் சாப்பிட சொல்கிறாங்க. இல்லை பொன்னாங்கண்ணி இருந்தால் சாப்பிடலான்னு நினைக்கிறாரு. பொன்னாங்கண்ணி கிடைக்கல. உடனே அதிகாரிகளெல்லாம் போய் எங்கேயோ போய் எடுத்து வந்து பொன்னாங்கண்ணி சமைச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றாரு. இது அவருடைய உறுதிக்கு சான்றுன்றார். பாருங்க, 12 மணிக்கு படுத்தா கூட அந்த பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா தான் சரியா இருக்குன்னு சொல்லி அது இருந்தால் உணவு சாப்பிட, இல்லைன்னா வேணான்றாரு. அதை உடனே கிடைக்குது, கிடைச்ச உடனே சாப்பிட்றாரு. இது அது ஒரு குணம் பாருங்க, அந்த உறுதிக்கு சான்று சொல்றாரு வைரமுத்தையா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, தொலைபேசி இணைப்பகத்திலேருந்து அங்கே இருக்க ஒரு ரசிகர் என்ன பண்ணியிருக்கான், 11 மணிக்கு நள்ளிரவுக்கு mgr க்கு ஃபோன் பண்ணியிருக்கான். mgr எடுக்கிறாரு. mgr எடுக்கும்போது டொக்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. யார் ஒட்டு கேட்கறது, எச்சரிக்கையாருங்க, யார் ஒட்டு கேட்கறது, உடனே ஃபோனை வையுங்கன்னு mgr சொல்கிறாராம். எவ்வளோ கூர்மையாக அதை கவனிக்கிறார் பாருங்க. சின்ன டொக்குன்னு வச்சதை அவ்வளோ கூர்மையாக கவனிக்கிறார் mgr சொல்கிறார். இது அவருடைய கூர்மையான அறிவுக்கு சான்று. பி சுசிலா அம்மா தெரியும் உங்களுக்கு. ஒரு முறை வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அப்போ அவங்களுக்கு பணம் இல்லை, mgr தான் கொடுத்து உதவுறாரு. சென்னைக்கு வந்த உடனே, தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே சுசிலா அம்மா போய் mgr பார்த்து, இந்தாங்க நீங்கள் கொடுத்த பணம்னு சொன்ன உடனே, ஏன் என் உறவை வெட்டிக்க பார்க்குறீங்களா, என்னுடைய உறவை நீங்கள் வந்து கட் பண்ணணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி மறுக்கிறாராம். இது பாருங்க, இது எவ்வளோ பெரிய பெருந்தன்மை. இது யாரு? இதையும் வைரமுத்து தான் சொல்கிறார். சொல்லிட்டே சொல்கிறாரு. கடைசியாக 1982 மே மாதம் 18ஆம் தேதி என்னுடைய நண்பர் வந்து அரங்கன்னு ஒருத்தர் வேர்வை முத்துக்கள்னு ஒரு கவிதை புத்தகம் வெளியிடுறாரு. அப்போ சிஎம்மாக இருக்கிறது mgr. இவர் என்ன சொல்கிறாரு, கலைஞர் வந்து இவருக்கு நெருக்கமாக இருந்ததால் அப்போ தான் வராரு வைரமுத்து சொல்கிறாரு. அப்போ தான் நான் 82 தான் அப்படி அப்படியே முகவரி தெரியுது எனக்கு. அந்த சமயத்தில் கலைஞர் தலைமையில் ஒரு கவிதை, வந்து என்னுடைய நண்பருடைய கவிதை புத்தகம் வெளியிடுறோம். அந்த முதற் பிரதியை நான் தான் வாங்குறேன். நான் வாங்கி நான் பண்ணும்போது அப்போ நான் சொல்கிறேன், கலைஞருடைய கவிதைகள் தான், எழுத்துக்கள் தான் என்ன உருவாச்சுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். சொன்ன உடனே இதெல்லாம் வந்து இதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே mgr சிஎம் இருக்கிறாரு. மறுநாளே ஐஜி பரபரக்குது. ஏன்னா ஐஜி ஆஃபீஸில் பரபரக்குது, வைரமுத்து யார், ஏன் கலைஞர் கூட போனார், என்னென்னலாம் பரபரக்குது, என்னை பற்றி எல்லா விலாசமும் தெரிய வருது. நல்லா கவனிங்க, இதைத்தான் வைரமுத்து சொல்கிறார். என்னை பற்றி விலாசமெல்லாம் தெரிய வருது. அது மட்டும் முக்கியம் இல்லை, அவருக்கு போதே நான் தேசிய விருது வாங்கிட்டேன். தேசிய விருது வாங்கின பிறகு கூட நான் சிஎம் பார்க்கல, கலைஞரை தான் நான் முதல் முதல்ல பார்க்குறேன். அப்படி இருந்து கூட அவர் ஆட்சியில் இருக்கிற போதே நான் 2 முறை தமிழ்நாடு அரசு விருது எனக்கு கிடைக்குது. அதுதான் அவருடைய மாண்புக்கு சாட்சி, பெருந்தன்மைக்கு சாட்சின்னு முடிக்கிறார். அவர் சொல்லிட்டு ஒரு 3 விஷயம் சொல்கிறார். அதாவது இவருடைய வெற்றியில், உங்கள் வெற்றியில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா, நசிந்தவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை ஊட்டுவது. அதை போலவே உங்களுடைய பாடல்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செய்த இரத்த தானம்.
உங்களுக்காக படைக்கப்பட்ட பாடல்கள் எல்லாம் என்னையும் படைத்ததுன்னு ரொம்ப நன்றியோடு குறிப்பிடுறாரு வைரமுத்து. நான் அதனால தான் சொன்னேன், செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், வேர்வை அது சிந்துங்க சொன்ன பார்த்தீங்களா, சொல்லி சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தான்னு சொன்ன பாருங்க. அந்த சத்தியத்தை காத்தவர் mgr. அதே சத்தியம் இவரை காத்ததுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த 10 முத்தான குணங்களை இவ்வளவு நேரம் பொறுமையை கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.